கிடையாது கிடையாது. அப்ப என்ன பிள்ளையார் உண்டு?
மாக்காப்பு சாத்தனாத்தனை வெள்ளை பிள்ளையாரா இருப்பாரு.
ஆமா
இந்த ராவணேஸ்வரன் வெள்ளை பிள்ளையாரு கேட்டாம்னு சொல்லுதானே,
நம்ம
சொல்லுதானே.
இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு யோசிச்சு பார்த்தானா.
ஆ
பிள்ளையார் எங்க போயிட்டு வர்றாரோ?
கேப்பையில நெய் வடிதுன்னா கேட்கவனுக்கு மதி வேணும்.
அதானே கேப்பையில் என்ன செய்ய முடியும்?
கேப்பையில களி தான் கிண்ட முடியும், உப்புமா கிண்டலாம்.
களி கிண்டலாம், ரொட்டி சுடலாம், ஆமாம் உப்புமா கிண்டலாம்.
உப்புமா வரும்ல?
அம்மா வரும் வரும்.
ஏ ஜாயிண்டுக்காரர, கேப்பையில் நெய் வடியும்னு சொல்லுதீர் ஐயா.
அதானே. ஆ ஆ
கேப்பையில் எப்படி ஐயா நெய் வடியும்?
கூழு தான் காய்ச்சலாம்.
என்னென்ன பைத்தியம் பண்ண செய்யறா?
அதானே.
அப்ப இவன் வெள்ளை பிள்ளையார் கேட்கானா இது உண்மையா பொய்யான்னு நினைச்சு பார்த்தானா?
இல்லை
கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
நினைக்கல.
வெள்ளை பிள்ளையாருக்கு ஆண்டவன் எதை கொடுத்தார்?
என்ன கொடுத்தார்?
கள்ள பிள்ளையாரை தாண்டா கொடுத்தாரு.
அதானே கேட்டேன்.
அப்படியா?
ஆமா.
மூணாவதா ஒரு வரம் கேட்டான்டா.
என்ன வரம்?
கைலாசத்துல இருக்காளே இந்த பார்வதி, பார்வதியவே கண்ணா கேட்டான்டா பைத்தியாரா.
சரிதானே. ஏ அந்த சத்திய கேட்கலாமா?
ஆண்டவன் எதை கொடுத்தார்?
என்ன கொடுத்தாரு?
வண்டை பிடித்து பெண்ணாக்கி ராவணேஸ்வரன் மனைவி மண்டோதரியை தாண்டா கொடுத்தாரு.
ஆமா, இப்படி ஏமாத்தின மனுஷன்டா.
போடா புத்தி கெட்டவன.
ஓ ஆமா.
அதுக்குத்தான் நான் சொல்லுதேன், ஆண்டவன் வரன் தந்தது உண்மையா பொய்யான்னு பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போ.
என்ன? ஓ நாரதர.
ஒரு ஆளுக்கிட்ட 10,000 ரூபா கடை வாங்குதோம்னு வைகி, அங்கன வச்சு எண்ணி பார்க்கணும்.
சரி, அங்கன வச்சு என்னனோ?
100 ரூபா தாள்னா 100 தாள் இருக்கணும்.
ஆமா, 100 தாள்.
500 ரூபா தாள்னா 20 தாள் இருக்கணும்.
சரிதானே.
1000 ரூபா தாள்னா 10 தாள் இருந்தால் போதும். 2000ன்னு 5 இருந்தால் போதும். இப்போ செல்லாமல் போச்சு.
ஆமா,
2000 செல்லாதுல?
செல்லாது. செல்லுமே.
2000 செல்லாதுல தாத்தா?
சொல்லாது, இப்ப சொல்லாது.
அப்படியா?
ஆமா இப்ப சொல்லாது.
பிறகு நீ எந்த காலத்தில் இருக்க தாத்தா?
எனக்கு அது கூட தெரியும். இப்பளுக்குள்ள வேங்கல 2000. சரி, செல்லாதோ?
அப்போ அப்படி இருக்கும்போது நீ வீட்டில் போய் 100 குறையுது 200 குறையுதுன்னு போன் போட்டால் யாரும் தருவாங்களா?
தருவாங்களா?
அதுக்குத்தான் சொல்லுதேன், நீ வரத்தை வாங்கிட்டு போற, எரிக்க முடியுமா எரிக்க முடியாதான்னு பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு போ.
என்ன? ஆ அப்படியா?
ஆமா ஆமா, உன் பிரச்சனை இல்லை.
ஐயோ நாரதர, நான் கைலாசத்துல இருந்து வரும்போது எனக்கு எதிர யாருமே வரல.
ஆ வரும்போது வரல,
நீங்க தான் எதிர வந்திருக்கீங்க.
நீர் தான் வந்திருக்கீரு.
உங்க தலையில கையை வைக்கட்டா?
ஆ உங்க மேல தலையில கை கிட்டுமா?
தலையில என்ன
போடா புத்தி கெட்டவன, விவரம் சொன்ன எனக்கே வேட்டு வைக்கணும்னு நினைக்க பாத்தியா?
இல்லை, என்ன நீ அப்படி எரிச்சேன்னு வையி, இந்த பண்டாரத்திட்ட என்ன இருக்கும்?
ஆ என்ன இருக்கும்?
மடியில சாம்பல் தான் இருக்கும்.
திருநாள் தான் இருக்கும் மடியில,
ஆமா, திருநார் தான் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாதுடா.
வேற ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
உனக்கு வரம் கொடுத்தது யாரு?
ஆ வரங்க.
பகவான்
அவரையே நீ போய் பரிசோதனை பண்ணி பாரு.
ஐ அப்படியா?
அப்படி என்று நாரதர் சொல்ல ஆட்டுமண்டு சம்மதித்து,
சொன்ன போது சம்மதித்து
ஆட்டுமண்டு சம்மதித்து சண்டால வல்லரக்கன் ஆண்டவனை எரித்தமானால் அகிலமெல்லாம் நமக்கு சொந்தம்.
மதித்து சம்மதித்து தக்க வல்லரக்கல் எரித்தோமானால் நமக்கு சொந்தோ
ஈசனையும் எரித்தமானால் இவ்வுலக நமக்கு சொந்த.
எரித்தோமானால் சொந்தம் நமக்கு சொந்தம்.
கடவுளையே எரித்தமானால்
எரித்தோமான
எரித்தமான் கைலாசம் நமக்கு சொந்த.
மானா நமக்கு சொந்தம்
கைலாசம் நமக்கு சொந்த.
சொந்தம் நமக்கு சொந்தம்.
கடவுளாயோ எரித்தோமானா எரித்தோமானா ஆதி கைலாசம் நமக்கு சொந்தம், நமக்கு ஆமையா கைலாசம் நமக்கு சொந்தம். ஏ ஏ
அந்த பார்வதியா வருவா
வாழ
பர்த்தானு அழைப்பா.
வாழ ஓ
மூத்த மகன் கணபதி அப்பா வென்று வருவான்.
பதியோ ஆனே
ஏ வாடா நல்ல மகனே என்று அவனை வாரி நான் கையில் எடுத்து ஏ வலது பக்கம் வைத்திட
என்று இடுலா
இளைய வந்த வேல்முருகன் அப்பா வென்று வருவான்.
முருகன் வான
வாடா நல்ல பழனி என்று அவனை இந்த ஆடி பழனி என்று ஈஸ்வரிடம் கொடுத்திடலாம்.
என்று என்று
கண்ணபிரான் வருவான் அத்தான் என்று அழைப்பார்.
ஆனே ஆளோ
குண்டோதரன் ஓடிவான்
தக தகதை
குடையதுவும் பிடிப்பான்.
ஆனே
நாரதரு ஓடிவான் நமக்கு நாட்டு செய்தி சொல்லிடு.
அந்தே லிடுவாரே.
இன்னைக்கு தெய்வலோகத்து பெண்கள் எல்லாம் சிவபெருமானுக்கு முன்னால திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, ஆடுகிறார்கள்.
நாளைக்கு நான் கடவுளா இருந்தா எல்லாருமே எனக்கு முன்னால தானே நடனம் ஆடுவாங்க.
நான் இருந்தோம்னு சொன்னா ஆமா
அங்கே ரொம்ப வருவா நடனமதியாள் ஊர்வசியா வரு உல்லாசமா
வருவாளே ஆடுவாளே வருவாளே பாடுவாளே
மேனகையா வரு மிருதங்கமோ
வருவாளே
ஐயா இது வேண்டாம்
ஓடுவாளே
வேண்டாம்.
சரஸ்வதியா
வருவாளே ஆளே
வருவாள்.
சரஸ்வதியா வருவாளே. ஏ
அவள சங்கீதங்கள் பாடுவா பாடுவா.
பாடுவாளே வாளே
சரஸ்வதியா வருவாளே வருவாளே. ஏ
வருவாளே.
அம்மா சங்கீதங்கள் பாடுவாளே.
ஏ ஏ
இப்படி எண்ணாத எண்ணங்களை கொண்டு என் வல்லரக்க ராட்சதனாகப்பட்டவன்
ஆமையா.
ஆமா,
ஆண்டவனை எரித்தோமானால் ஆதி கைலாசம் நமக்கு சொந்தம்.
நமக்கு சொந்தம்.
அடேங்கப்பா.
பார்வதி வருவா, நம்மளை பக்தான்னு அழைப்பா
பார்வதி வருவா, பத்தான்னு அழைப்பா.
அழைப்பா. மூத்த மாமன் கணேசன் வருவான், நம்மளை அப்பாம்பான். இளைய மகன் வேல்முருகன் வருவான், நம்மளை அப்பான்னு அழைப்பான். வாடா சுப்பான்னு தூக்கி நம்ம மடியில வைக்கணும்,
பாடா சுப்பா.
மடியில வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கான்.
அதாவது அரக்க நினைக்கா,
அம்மா
எப்படி
பார்வதி வருவா பர்த்தான்னு கூப்பிடுவான்னு இவன் நினைக்கா.
சரிதானே?
இவனை ஆமா,
பார்வதி உலகத்துக்கே தாயாகப்பட்ட சக்தி அல்லவா, அவள் அப்படி நினைக்கலாமான்னு கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தானா?
ஆமா, அதுதான் அவனுக்கு அஞ்சு அறிவு.
கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல.
இல்லை இல்லை, ஆமா
அண்ணன் எப்பவும் போவான், தின்ன எப்பவும் காலியாகும் அப்படின்னு இவன் நினைக்கான்.
அப்படின்னு நினைக்க கூடாது. ஆமா,
காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் கூட்டிக்கிட்டு போனானா, அந்த கதை போல இவன் நினைக்கான்.
நேற்று வந்தவன் அந்த கதை போல என்னம்மா சொன்னான், கதையில எலி ரவுக்கு அடிச்சான் சபையில,
இவன் நினப்பு தானே இவன் பொழப்பையே கெடுக்க போகுது.
அதான் பிழப்ப கெடுக்க போகுது.
பிறகு அப்ப இந்த வல்லரக்கனாகப்பட்டவன் அவன் எண்ணாத எண்ணமெல்லாம் அவன் எண்ணி கொண்டு வாரான்.
அதானே கேட்டேன். என்ன செய்கின்றான்? எல்லாம் ஆனே
அரக்கனவை எண்ணும் போது, அரக்கனவை எண்ணும் போது அந்த ஆண்டவனும் ஏது சொல்வான்?
போதியே என்னும் போதியே செய்வாரே.
அரக்கனவா என்னும் போது ஐயா, அரக்கனவா என்னும் போது அந்த ஆண்டவரும் யாது சொல்வான். ஏ ஏ
ஏ அரக்க இவன் நம்மளையே எரிக்கணும்னு வாரான், வரம் கொடுத்த நம்மளையே எரிக்க வாரானே சண்டாளப்பாவி, இவனுக்கு வரம் கொடுத்தது குத்தமா போச்சே.
வாரானே ஏ சண்டாள பாவி. ஆமா, நம்ம விவரம் இல்லாம கொடுத்துட்டோமே.
இந்த அரக்க அழியுங்கால வரைக்கும் இங்க இருந்தோம்னு சொன்னா
ஆ
இருந்தோம்னா
கண்டிப்பாகவே நாமளை எரித்தாலும் எரித்து விடுவான் என்று இவன் அழியும் காலம் வரைக்கும் நாமல் இங்கிருக்க கூடாது,
ஆமையா எங்கிட்டாவது போய் ஒளியணும்
எங்கேயாவது நாமல் ஓடி ஒளிய வேணும் என்று ஆண்டவன் சிவபெருமான் நம்ம ஒத்தையில போனா இவன் ஓடி வந்து பிடிப்பான்.
வேண்டும் என்று என்ன செய்கிறார்? சரிதானே?
கூட்டத்தோட கூட்டமா போனா தான் நம்ம யாருன்னு இவனுக்கு தெரியாது.
அடையாளம் தெரியாம போலாம்.
அப்படி என்று ஆண்டவன் தேவாதி தேவ முனிவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு
என்னய்யா? அழைத்து கொண்டு
சிவபெருமான் கைலாசத்தை விட்டு ஓடும் போது எப்பா தேவ முனிவர்களா, நீங்க எல்லாரும் என் கூட வாங்க, நான் சொல்லும் இடத்திலே நந்தவன தோட்டமா முளைச்சு நில்லுங்க, நான் உங்களுக்கு மத்தியிலே ஒரு மனம் இல்லாத மலரா முளைத்து நிற்பேன்.
ஓடுகின்ற போது, என்ன சாமி, நாங்க வாரோம், நிற்கும். ஐயா நீங்க சொன்னதை கேட்கத்தானே நாங்க இருக்கோம்.
அரைக்க வருவான் பூங்காவன தோட்டம்னு நினைச்சிட்டு போயிருவான்.
ஆமையா.
அப்படி என்று
என்னய்யா
ஆண்டவன் சிவபெருமான் தேவாதி தேவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு அவர் கைலாசத்தை விட்டு ஓடும் போது இந்த பொன்னான வேளையிலே பாடும் நாமளுக்கு பரிசீலிக்க வேணும் என்று அன்பும் பண்பும் பாசங்களும் நிறைந்து நாமளுக்கு பரிசளித்த அன்பு உள்ளம் சித்தி டிவியின் உரிமையாளர் இந்திரஜித் அன்னாருடைய அன்பு கரத்தாலே நாமளுக்கு முதல் முதலாகவே 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
அழைத்து கொண்டு ஓடுகின்ற போது வேளையில் வேண்டுமென்று நிறைந்து அன்பு உள்ளம் அமைய கரத்தால நாம எங்க பாடினாலும் ரூபாயை கொண்டாந்து தந்துருவாங்க.
ஆமாம், அண்ணாச்சி வந்துட்டாருன்னா நமக்கு 200 ரூபா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா, நம்ம சேப்பில் இருக்குன்னு நினச்சிக்கணும்.
ஆமாம்
அப்படி கணக்கு வச்சிருக்கிய.
சரி.
ஆமாம், அப்புறம் அப்படிதான் கணக்கு வச்சிருக்கு.
ஆ
அண்ணாச்சி எங்கே தான் வராரோ வாழ டம்பரம் நமக்கு 200 ரூபா இருக்கு.
ஆமா, ஆள் தூங்கிருச்சே நம்ம தெரியல.
ஆமாம், அதுக்கு அப்புறம் யார் கொடுத்துருக்கா 100 ரூபா நமக்கு?
அதாவது
ஆ
என்னய்யா
அதற்கு அடுத்தபடியாகவே நாமளுக்கு பரிசளித்த அன்பு உள்ளம்
உள்ளம்
வியூ பிரதர் சார்பாக கவிதையை பாரு தாத்தா.
சார்பாக என்ன?
நைட் வரும் 3,
ஆ
ஆ
காலையில் வரும் சன்னு, உங்க வில்லை பார்த்துக்கிட்டே இருக்க சொல்லுது எங்க கண்ணு.
சரிதானே?
அடே அப்போ அதுதானே வேணும் எங்களுக்கு.
அதான்.
கரெக்டு.
பரவாயில்லை, உங்க சப்போர்ட் இருந்தா ரொம்ப சந்தோஷம்.
கவிதை கவிதை கவிதை.
ஆமா
ஆ
இவ்வளவு நேரமா உட்கார்ந்து அதைத்தான் யோசிச்சிருக்காங்க போல.
ஆமா, யோசனை பண்ணாதான் இந்த கவிதையை எழுத முடியும்.
யோசனை பண்ணி இது ஏற்கனவே நாங்கள் முடிவு பண்ணி வச்சது தான்,
அப்படி
எப்படி
இப்படி எழுதி கொடுக்கணும் அப்படின்னு.
அப்படியா?
அவன் இன்னைக்கு படிக்கும்போது கொடுத்துருக்கோம்.
ஆ
அம்மா நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்தது தானே.
அப்படியா, பரவாயில்ல.
அம்மா
இப்படியாகவே நாமல் மீது, நாமல் வில்லிசையின் மீது உள்ள அன்பை கொண்டு வியூ பிரதர் சார்பாக அருமை சகோதரர்கள் அனைவர்களுமாகவே சேர்ந்து நாமளுக்கு 101 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆ கொண்டு சார்பாக ஆமா ஆமா ஆ ஆ கொடுத்துள்ளார்கள்.
பரிசளித்து ஆதரித்த அன்பு உள்ளவெல்லாம் அம்மனுடைய அருளாலை எப்படி வாழணும் தெரியுமா?
ஆமையா. எப்படி ஐயா
வாழ வேண்டும் அவர்கள் வளர வேண்டும்.
வளர வேண்டும்
ஏ வளர வேண்டும்
மலை முருகன்
அருளால
ஏ அருளாலே
அருளாலே எந்த முகம்
போனாலும்
ஐயா போனாலும்
போனாலும் தங்க முகம்மா வாழ வேண்டும்.
ஆள வேண்டும்
அவங்க வாழ வேண்டும்.
ஆள் போல இலை
இலைதழுத்து
ஏ தடுத்து
தழுத்து அருகது போல் வேர்கள் ஊன்றி
வேர்கள் ஊன்றிய
வேர்கள் ஊன்றி
மூங்கில் போல பண்ணை கட்டி
பண்ணை கட்டிய
ஐயா பண்ணையை கட்டி
என்று முசியாமல் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்
அவர்கள் வாழ வேண்டும்.
எங்க விஜயலட்சுமி அம்மா
அருளால
ஏ அருளாலே
அருளாலே அவர் குடும்பம் எல்லாம் என்றும்
மெல்ல
குடும்பமெல்லாம்
செழித்து ஓங்கி வாழவே.
ஏ வாழ வேண்டும்.
ஸ்ரீ விஜயலட்சுமி அம்மா அருளாலே அவங்க அபிவிருத்தி பெற்று வாழ வேண்டும்.
அங்கே அருளாலே.
ஏ
ஆள் போல் இலைதழைத்து அருகுது போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போல் இன்னைக்கு முசியாமல் வாழ வேண்டும் என்று என் விஜயலட்சுமி அம்மாவை வணங்குகிறோம் ஐயா.
ஆமையா ஆமையா ஆமையா.
அப்படியாகவே இருக்கும் போது ஆண்டவனாகிய பகவான் கைலாசத்தை விட்டு ஓடும்போது இறைவனோடு யார் யாரெல்லாம் ஓடுகின்றார் தெரியுமா?
என்னையா என்ன செய்கிறார்? ஓடும்போது யார் யாரெல்லாம்
வானவேறு ஓடினார், மறையவேறு ஓடினார்.
எவரும் ஓடினார்,
வானவேற ஓடினார், மறையவேற ஓடினார்,
வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார்,
எவரும் ஓடினார்,
வானவேற ஓடினார், மறையவேற ஓடினார்,
தானவரும் ஓடினார், தவம் முனிவர் ஓடினார்,
முனிவர் ஓடினார்,
தானவேற ஓடினார், தவமுனியும் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடி,
இந்திரரும் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
சூரியனார் ஓடினார்.
சொர்க்கேசர் ஓடினார்,
சூரியனார் ஓடினார், சொர்க்கேச ஓடினார்.
அவரவர்கள் வாகனத்தில்
அவரவர்கள் ஓடினார்,
ஏ அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
எருமைக்கிட வாகனத்தில் யமதருமன்,
யமதருமன் ஓடினார்,
எருமக்கிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
சிங்கமுக வாகனத்தில்
காளி தேவி ஓடினாள்,
சிங்கமுக வாகனத்தில் காளி தேவி ஓடினார்.
வண்ணமயில் வாகனத்தில்
அதில் சுப்பிரமணியன் ஓடினார்,
வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணியம் ஓடினார்.
அங்கே பெருச்சாலி வாகனத்தில்
பிள்ளையாரும் ஓடுகிறார்,
பெரிச்சாலி வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார்.
ஆட்டுக்கிடாய் வாகனத்தில் அக்கினி தேவன்,
தேவன் ஓடினார்,
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
அங்கே மெதலை வாகனத்தில்
அதில் வருணராஜன் ஓடினார்,
ஆமெதளை வாகனத்தில் வருணராஜ ஓடினார்.
கிளி நல்ல வாகனத்தில்
அதில் மன்மதன் ஓடினார்,
அந்த கிளி நல்ல வாகனத்தில் மன்மதன் ஓடினார்.
கற்றியடாய் வாகனத்தில் அக்கினி தேவன்,
தேவன் ஓடினார்,
வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
வெள்ளையான மீதில் ஏறி தெய்வேந்திரன்,
தெய்வேந்திரன் ஓடினார்,
வெள்ளையான மீதிலேற தெய்வ இந்திரன் ஓடினார்.
ஆண்டவனுக்கு பின்னால் இப்படி எல்லோருமே ஓடி ஒளியும் போது ஆதிமூல கணபதியால் ஓட முடியவில்லை.
என்ன என்ன சரியான ஆப்பு.
ஏன் ஓட முடியல?
உனக்கு இப்படி ஆப்பிக்க தெரியுமா தாத்தா?
தம்பிகிட்ட சொல்லி என் தலையில ஒரு ஆப்பு அடிக்கணும்.
ஒரு அண்ணன் ஒரு சுத்தியலும் அது என்ன தாத்தா,
ஆ ஆ மச்சானுக்கு ஆப்பு வைக்கணும்.
ஒரு
ஒரு உளியும் கொண்டு வாங்க, ஒரு ஆப்பு வச்சுட்டு போங்க.
அப்படியா? அடித்தாலும் அடிச்சாக சரியான ஆப்பு. அது மாதிரி என் தலையில் அடிக்க சொல்லுது எவனும் போட்டும்னு.
பிறகு
சரி இருக்கட்டும்.
வெள்ளையான மீதிலேறி தெய்வேந்திரன் ஓடினார்.
வேந்திரன் ஓடினார்,
வெள்ளையான மீதில் ஏறி தெய்வ இந்திரன் ஓடினான்.
படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மதேவன்
பிரம்மதேவர் ஓடினார்,
படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மாதேவன் ஓடினான்.
அங்கே வீணையை போட்டுவிட்டு
ரதரும் ஓடினார்,
ஆவீணைய போட்டு விட்டு நாரதர் ஓடினான்.
கணக்கை போட்டுவிட்டு சித்திரபுத்திரன்
சித்திரபுத்திரர் ஓடினார்,
கணக்கை போட்டு விட்டு சித்திரபுத்திரன் ஓடினான்.
குடையை போட்டுவிட்டு குண்டோன்
வீட்டு குண்டோதரன் ஓடினார்.
குடையை போட்டு விட்டு குண்டோதரன் ஓடினான்.
ஏ ஆண்டவனே பகவானே
அது என்ன அலங்கோலம்?
ஆண்டவனே பகவானே அது என்ன அலங்கோலம்?
எப்பா அதை சொல்ல நேரம் இல்ல.
இல்லை அண்ணா வாரம் அல்ல இருக்கு.
ஏ அதை சொல்ல நேரம் இல்ல அண்ணா வாரம் வல்லாரங்க.
ஈஸ்வரனை இறையோனே இது என்ன?
இது என்ன அலங்கோலம்?
ஈஸ்வரனே இறையோனே இது என்ன அலங்கோலம்?
எப்பா இதை சொல்ல நேரம் இல்ல.
இல்லை இன்னா வாரம் அல்ல இருக்கு.
இதை சொல்ல நேரம் இல்ல என்ன வாரம் வல்லாரங்க.
எல்லோரும் இப்படி இறைவனுக்கு பின்னால் ஓடி ஒளியும் போது விநாயக பெருமாளால் ஓட முடியவில்லை.
ஒளிகின்ற போது இன்றைய தினத்திலே பின்வாங்கிட்டார்.
சாப்பாடு கூடி போச்சு.
சாப்பாடு கூடுனா என்ன நடக்கும்?
திட்டம் இல்லாம சாப்பிட்டா திட்டுமுட்டை அடிக்கும், ஓட முடியுமா?
ஆமா, முடியாது.
பேழை வயிறு முன்னிழுக்க, பெருசாலி வாகனம் பின்னிழுக்க, இந்த ஆண்டவன் சிவபெருமானை வழிமறித்து அவரை பார்த்து சிவபெருமானிடத்திலே முறையிட்டு சொல்ல வேணும் என்று ஆதிமூல கணபதி ஆண்டவனை வழிமறித்தார்.
பின்ன இழுக்க. அமையா ஆ வேண்டுமென்று. ஆஹா,
ஆண்டவனை வழிமறித்து என்ன கேட்டார் தெரியுமா?
என்னையா
சாமி அம்மையப்பா பரம்பொருளே, அம்மையப்பா பரம்பொருள், ஆதி மூல வார்த்தைகள் ஆனை போல முகம் இரு, பானை போல வயிறு இரு, சொலவு போல காதிரு, காலு ரெண்டும் கட்டக்கா, காலு ரெண்டும் கட்டக்கா, கை ரெண்டும் கட்டக்கை, சப்பானி நொண்டிக்கா, எந்த அப்பா பகவான் என்னுடைய வார்த்தைங்க மூத்தவனா பிறக்கலாமா,
உள்ளே பொருளே ஏழோ இருக்கு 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 கையளே காலே கையே காலே ஆனே கேளோ
ஆமா ஆமாம்மா
மூசிகத்தை கொடுக்கலாமா, தலைமகனா பிறக்கலாம், சங்கடத்தில் நிற்கலாம் அப்பா ஆண்டவா.
எல்லாமா. என்ன மூலம்?
நல்ல டாக்டரை போய் பாரு.
என்ன ஆதி மூலம்னு சொன்னேன்.
அதான் நான் பார்த்தேன். எப்பா ஆண்டவா பரம்பொருளே,
பரம்பொருள
மூத்த மகனா பிறக்கலாமா? எனக்கு மூச்சிக வாகனத்தை கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா?
நான் தலைமகனா பிறக்கலாமா? இப்படி சங்கடத்தில் நிற்கலாமா? அப்பா
அப்பா,
எனக்கு ஆனை போல் முகம் இருக்கு, பானை போல் வயிறு இருக்கு, என் கையும் கட்ட கையே, காலும் குட்டக்காலு, எனக்கு சப்பானி நொண்டி காலப்பா,
பானை போல் வயல் இருக்கு, கட்ட கை குட்டக்காலு, நான் இவ்வளவு இழுத்து எங்கப்பா போக முடியும்?
என்னால நடக்க முடியல, ஒண்ணுமே செய்ய முடியலையப்பா.
ஆமா, சாப்பாடு குறைச்சானப்பா.
இந்த பெருச்சாலி வாகனம் நீ ஓடி வா என்றழைத்தா உளுந்த வடை கேக்குதப்பா,
என்னய்யா? ஆமா,
ஆமா போடம்மா
கிட்டே வா என்றழைத்தா கேக்குதப்பா. பலகா மானங்கட்ட விரிச்சா மா உருண்டை கேக்குத, சீரு கட்ட விரிச்சா சீடு உருண்டை கேக்குத, ஒழுக்கங்கட்ட விரிச்சா
அகாரோ ஜாலியே கேக்குதப்போ, ஜாலியே கூதப்போ, பெருஜாலியே
பெருச்சாலி
ஒழுக்கங்கட்ட அது உளுந்த வடை.
பெருஜாலியே அழகே கூதப்போ.
ஒழுக்கம் கேட்டா பெருச்சாலி, ஒழுக்கம் கேட்டா ஏ உளுந்தவட கேக்குதப்போ. ஏ
ஏ எண்டகப்பா பரம்பொருளே,
பரம்போருளே
நீங்க என்னுடைய வார்த்தை கேளு,
வார்த்தைகளோ
அறிவு கட்ட வெறிச்சாலே
அழி பெருஜாலியே
அவள் பொறியும் கேக்குதப்பா,
அப்ப கேக்கூதப்பா
சீரு கட்ட பெருச்சாலி
அழி பெருஜாலி
பெருச்சா சீட உருண்டை கேக்குதப்பா, திங்க சீட உருண்டை கேக்குதப்பா.
கூதப்பா கேக்கூதப்பா கூதப்பா கேக்கூதப்போ.
ஏ சிறு கட்டா பெருச்சாலி பெருச்சாலி சிறு கட்டா பெருச்சா அதே சீட உருண்டை கேக்குதப்பா கேக்கும் அப்போ சீட உருண்டை கேக்குதப்பா. ஏ ஏ
எப்பாயா ஆண்டவா பரம்பொருளே,
என்ன மகனே
மானங்கட்டு விரிச்சாலி மா உருண்டை கேக்கு, சீருகட்டு விரிச்சாலி சீட உருண்டை கேக்கப்பா, என் ஒழுக்கங்கட்டு பெருச்சாலி இப்ப உளுந்த வடை கேக்கப்பா.
கேக்கப்பா கேக்குப்பா. இந்த வடையை
நான் இந்த நேரத்தில் உளுந்த வடைக்கு எங்க போட்டும்?
நான் உளுந்த வடைக்கு இப்ப எங்க போவேன்?
அது உடனே ஆட்டி உடனே சுடருமே.
பிறகு
ஆ
உடனே ஆட்டி உடனே சுடணும்னா உளுந்து வேணும்.
ஆ அப்படியா? உளுந்து வேணும், மிளகு வேணும், கருவேப்பில் வேணும், பச்சை மிளகா வேணும்.
மிளகு வேணும், எத்தனை ஆச்சு? பச்சை மிளகா வேணும், கருவேப்பிலை வேணும்.
இவ்வளவு இருந்தால் தான் உளுந்த வடை போட முடியும்.
வேற வேற என்னது போடணும்?
ஆ உப்பு.
சீரகம் போடணுமா?
அவர்
அதை மறந்துடக்கூடாது. உப்பு இல்லாத பண்ணா குப்பையில இருக்கான். உப்பு போட்டாதான் கரெக்டா இருக்கும்.
உப்பை ஒரு உப்பை ஒரு ஊத்த அள்ளி அவர் வாயில
அதான் சொன்னேனா.
அது மாதிரி சமைக்கணும்.
அதனால அப்பா அவனுக்கு வடை வேண்டாம்,
என்ன?
வட வேண்டாமோ?
அவனுக்கு உப்பு தான் வேணும்.
ஓ கரெக்டு.
அதனால அப்பா நல்லா தூங்குனேடா.
ஆமா.
ஆனை போல முகம் இருக்கு, அதனால நீர் இங்கே நில்ல, நானும் இங்கே நிக்க, அரைக்க வரட்டும், நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்தே எரிச்சுக்கிட்டு போட்டோம்.
சரி, நீங்க அதானே அவன் எரிச்சிட்டு போட்டோம்.
இன்னைக்கு சாக்லேட் தரணும்,
இருக்கு.
இன்னைக்கு சாக்லேட் தரணும். 3 ஆச்சு. அதனால எப்பா என் ஆண்டவா, நான் சொல்லுவதை கேளுங்க.
என்னய்யா என்ன?
நீங்களும் இங்கே நில்லுங்க, நானும் இங்கே நிக்க, அரைக்க நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்து எரிச்சுக்கிட்டு போட்டோம் அப்படின்னு உடனே ஆண்டவன் சொன்னார்.
சரி, சரிதானே, அதானே கேட்டேன். என்ன சொன்னார்?
எப்பா அப்படியெல்லாம் நீ நினைக்காத, உன் மூசிக்க இது சும்மா, எனக்கு வேற வேணும்.
அதானே
உன் வாகனத்தை நீ சிறிய வாகனம்னு நினைக்காத, இது பூமியை நோக்கி மூச்சு விட்டுதையானா பூமி ரெண்டு கபாலமாக வெடிக்கும், அதிலே சென்று முச்சந்தியிலே நீ அமர்ந்திருக்கலாம் என்று
நினைக்காத, ஆனால் வெடிக்கும். ஆமா.
ஆண்டவன் வரம் கொடுத்த போது அப்பந்தான் விநாயகர் பெருமாள் சொன்னார், நான் போயிட்டா உங்களை எல்லாம் எப்படிப்பா பார்ப்பேன்,
என்னய்யா என்ன சொல்லுகிறார்? நானும் கூட வருவப்பா.
நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத, உன் பக்கத்துல துணைக்கு துணையா அப்பா நான் ஒரு அரசாகவும், உங்க அம்மா பார்வதி ஒரு வேம்பாகவும், உன் தாய் மாமே கோபால கண்ணே ஒரு ஆலமரமாக உன் அருகாமையில இருப்ப மகனே.
அதானே என்ன அரசாகவும் வேம்பாகவும் எப்பா அத்தை வருவாங்களா?
அத்தை எப்படி வருவா?
பிளரா வருவா.
நீ போய் தொங்கு போ.
தொங்குதேன். சரி.
அப்படி என்று சொல்லி ஆண்டவன் வரம் கொடுத்து வழி அனுப்பி வைக்க பார்த்தார் சிவபெருமான்.
ஆமையா. ஆமா. என்ன செய்கிறார்?
இனி இங்க நின்னுக்கிட்டு இருந்தோம்னா அரைக்க நம்மளை எரிக்காம விட மாட்டான்.
ஆமா, எரிக்காம விட மாட்டா.
அப்படி என்று சொல்லி
ஆமா.
ரெண்டாவது
சாமி எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்ட ஓடினார்.
நெட்டோட்டம் ஓடினா,
எட்டோட எட்டு நாளும் எட்டோட்ட ஓடினா,
எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்ட ஓடினார்.
நெட்டோட்டம் ஓடினா,
எட்டோட எட்டு நாளும் எட்டோட்ட ஓடினா,
ஓடிக்கொண்டு இருந்த மான உடல் இளைத்து போகும் என்று
உடலழிந்து போகும் என்று
ஓடிக்கொண்டு இருந்தோமான உடனிழைத்து போகும் என்று
ஏ பக்கம் வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி
இந்த தோட்டமாகிய
பக்கம் வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி
சாமி தலையில் உள்ள கெங்கையற தரையதியில இறக்கி வைத்து
தரையடியில இறக்கி வைத்து
தரையில் உள்ள கங்கையர தலையதில இறக்கி வைத்து
அக்கினியா எரிந்தவன தண்ணீராக குளிர செய்து
நீராக குளிரச் செய்தார்.
அக்கினியா எரிந்தவர தண்ணீராக குளிர செய்து
அரளிக்குள்ள இருந்த மான அரக்க வந்து எரிப்பான்.
அரக்கன் வந்து எரிப்பான் என்று
அரளிக்குள்ள இருந்தமான அரக்கம் வந்து எரிப்பான் என்று
ஆ செவ்வரளி புஷ்பத்திற்கு சிவலிங்கமாய் போய் ஒளிந்தார்.
போய் ஒளிந்தார்.
செவ்வரளி புஷ்பத்துக்குள்
அவர் சடை உலைய முடி உலைய
முடி உலையா
முடி உலைய
உலையா
ஆதிசங்கர பகவான் தான் ஒளிய.
ஆந்தான் ஒளியா ஏய் முடி உலையா.
சடையும் உலைந்தது முடியும் உலைந்தது.
ஆமா,
ஆண்டவனால நின்று அள்ளி கெட்ட நேரம் இல்லை.
நேரம் இல்ல.
அவர் கெட்டிக்கிட்டு இருந்தார்னு வையி, அரக்க வருவான், ஆண்டவனை எரித்து விட்டு போவான்.
என்ன எரிச்சிருவானே,
ஓடுதவங்களை கண்டா முடுக்குதவங்களுக்கு தொக்கும்பாங்க.
சரிதானே? அதேதான் அதேதான்.
அத மாதிரி அரக்கன் பின்னாலே தொயந்து ஓடி வாரான்.
ஓடியாரான் நெல்லும்
ஓடாதிரும் சிவனே, உம்மை சுட்டெறியாம நான் விட மாட்டேன்.
அதானே கேட்டேன்.
எந்த அரக்கங்கிட்ட இருந்து நம்ம தப்ப முடியாது அப்படி என்று சொல்லி ஆயர்பாடிக்கு மேற்கே யமுனையாச்சாம் கரையோரத்தில் வந்து
வடுவாய் ஓடியாரானே. என்னய்யா வந்து
தேவாதி தேவர்களை நந்தவனமாகவே முளைக்கச் செய்து
ஆமையா
மதலை இதழாக்கி ஐம்புலனை அடக்கி ஒடுக்கி
ஒடுக்கி
சிவரளி புஷ்பத்திற்குள் சிவலிங்கமாகவே போய் ஒளிந்தார் சிவபெருமான்.
ஆமா
அந்த ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக
ஆமையா.
ஆதிகைலா.